இன்னைக்கு குறும்படங்கள் பண்ணி சர்ச்சையை கிளப்புன டைரக்டர் sarjun டைரக்ஷன்ல லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara நடிப்புல உருவாகி இருக்கிற airaa படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நயன்தாரா நடித்த airaa படத்தினுடைய விமர்சனம். ஏற்கனவே டோரா, மாயா போன்ற ஹாரர் படத்தில் நடித்த நயன்தாராவுடைய மற்றொரு ஹாரர் படம் airaa. நயன்தாராவுக்கு airaa படம் மற்றொரு டோராவா மற்றொரு மாயாவா பார்க்கலாம். வீட்டில் கோபித்து கொண்டு தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு செல்லும் நயன்தாரா அங்கே பேய் இருப்பது போல் பொய்யாய் சித்தரித்து சில வீடியோக்களை எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாரு. அந்த வீடியோக்கள் யூடியூப்பில் வைரலாக போயிட்டுருக்கு. இன்னொரு கிளைக்கதையில் கலையரசனுக்கு அறிமுகமான சிலர் வந்து அடுத்தடுத்து மர்மமான முறையில் இறந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மர்ம மரணங்களுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு அமானுஷ்யமான சக்தி அப்படிங்கிறது கலையரசனுக்கு தெரிய வருது. அந்த ஆத்மாவுடைய கோபத்துக்கு என்ன காரணம், கலையரசனுக்கும் நயன்தாராவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தான் airaa படத்தினுடைய மீதி கதை. airaa படத்தில் நயன்தாராவுக்கு ரெண்டு கேரக்டரு. ஒரு கேரக்டரு வழக்கமான கதாநாயகி, இன்னொரு கேரக்டர் பவானி அப்படிங்கிற கிராமத்து பெண். கிராமத்து பெண் அப்படின்னு ஒற்றை வார்த்தையில் சொல்கிறத விட இந்த கேரக்டருக்காகத்தான் நயன்தாரா கடுமையாக மெனக்கட்டிருக்காரு. தன்னுடைய தோற்றத்தையே மாற்றிக்கிட்டு ஏறக்குறைய ஒரு அச்சு அசலான கிராமத்து பெண்ணையே கண்முன் நிறுத்துகிற மாதிரியான தோற்றத்தோட உடல் மொழியோடு நடிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் airaa படம் மற்ற படங்கள்லேருந்து வித்தியாசப்படுறதுக்கு இந்த பவானி கேரக்டர் தான் காரணம். பொதுவாக ஹாரர் படத்துக்குன்னே சில டெம்ப்ளேட்லாம் இருக்கும். திடீர்னு கதவு தானாக திறக்கும், அப்புறம் ஜன்னல் வந்து படபடன்னு அடிச்சுக்கும், யாரோ ஒரு உருவம் குறுக்க போகிற மாதிரி இருக்கும், ஒரு பூனை குறுக்க போகும். இந்த மாதிரியான பல படங்களில் பார்த்து சலித்து போன டெம்ப்ளேட் காட்சிகளும் இந்த படத்தில் நிறைய இருக்குது. அதுதான் இந்த படத்துக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அயற்சியை கொடுக்குற அம்சமாகவும் இருக்குது. பொதுவாக இது போன்ற ஹாரர் படத்தில் அந்த ஆவி வந்து மற்றவங்களை பழி வாங்குறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். airaa படத்தில் அந்த காரணம் வந்து மிக பலவீனமாக இருக்குது. அதுவே இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸாகவும் இருக்குது. airaa படத்தின் இயக்குனர் sarjun கேஎம். இவருடைய முதல் படம் வந்து எச்சரிக்கை இது மனிதர்கள் நடமாடும் இடம் அப்படிங்கிற ஒரு படம். முதல் படத்தில் இருந்த நேர்த்தி கூட இரண்டாவது படத்தில் இல்லாமல் போனது உண்மையிலேயே பரிதாபகரமான விஷயந்தான். லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற நயன்தாரா நடித்ததுனால airaa படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத ஒரு படமாக தான் இருக்குது airaa.